அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்துல் முத்தகீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். பசிக்கின்ற மனிதனுக்கு ருசிக்கின்ற உணவை தந்து ரசிக்கின்ற ஏக இறைவனுக்கு புகழ் அனைத்தும். மக்காவின் ராஜா, மதினாவின் ரோஜா என் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும், சஹாபாக்கள் மீதும், தாபியீன்கள் மீதும், தபா தாபியீன்கள் மீதும் அல்லாஹ்வின் கருணை என்றும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பானவர்களே, சொர்க்கத்திற்கு சாவி தொழுகை என்று நம் அனைவருக்கும் தெரியும். தொழுகையின் சாவி என்னவென்று தெரியுமா? கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மிஃப்தாஹு ஸலாதி அல் வுது. தொழுகையின் சாவி ஒதுவாகும். எனவே அந்த ஒழுவை நாம் சரியாக செய்ய வேண்டும். ஹதீஸில் வருகிறது, சஹாபாக்கள் கூறுகிறார்கள், நாங்கள் ஒரு முறை கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் மக்காவில் இருந்து மதீனாவிற்கு திரும்பிய பொழுது அப்பொழுது அசருடைய தொழுகை நேரம் வருகிறது. நாங்கள் தொழுகை செல்லும் பொழுது அங்கு ஒரு சாரார் வேகமாக ஒழு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை அவர்களின் பக்கம் சென்று பார்க்கும் பொழுது அவர்களுடைய பின்னங்காலில் தண்ணீர் படவில்லை. இதை பார்த்த கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், வைலுல் லில் அஅகாபி மினன் நார். தண்ணீர் விடப்பட்ட இந்த பின்னங்காலுக்கு நரகத்தில் தண்டனை உண்டு என்று கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். பிறகு கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயத்தை கட்டளையிடுகிறார்கள். அஸ்பிகு ஒழுவை நாம் முழுமையாக செய்ய வேண்டும் என்று கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிடுகிறார்கள். அன்பானவர்களே, அவசரமாக இந்த உலகத்தில் நாம் அவசரமாக எல்லாத்தையும் செய்கின்றோம். எப்படி என்றால், தொழுகையிலும் அவசரம், தொழுகையிலும் அவசரம், தொழுகைக்காக ஒழு செய்வதிலும் அவசரம். இப்படி அவசர அவசரமாக செய்வது மூலமாக ஒழு பரிபூர்ணமாக நிறைவேறுகிறதா என்று அதை நாம் கவனிக்க வேண்டும்.
கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்களே, பின்னங்காலில் தண்ணீர் படாத காரணத்தினால் அது மறுமை நாளில் அவர்களுக்கு நரகத்தில் தண்டனை உண்டு என்று எச்சரிக்கை இதற்கு மட்டும் பொருந்தாது. நாம் ஒழு செய்யும் பொழுது எந்த பகுதியில் தண்ணீர் படவில்லையோ அந்த பகுதிக்கும் இந்த ஹதீஸ் பொருந்தும். அருமையானவர்களே, நாம் சரியாக ஒழு செய்தால்தான் தொழுகை பரிபூர்ணமாக ஆகும். தொழுகை பரிபூர்ணமாக ஆனால்தான் நாம் சுவனத்தை அடைய முடியும் என்று நாம் சிந்தித்து பாருங்கள் அருமையான சகோதரர்களே. ஆகையால் அல்லாஹ் தாலா நாம் செய்கின்ற ஒழுவை பரிபூர்ணமாக செய்யும் பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.